இப்போ நான் வந்து பொஸ்னியாவில் மொஸ்டார்ன்ற ஊரில் இருக்கிறேன். இந்த மொஸ்டார்ன்ற ஊர் இந்த பாலத்துக்காக வேண்டியே ஃபேமஸ் ஆகின ஒரு ஊர். ஏன்னு சொன்னால் இந்த பாலம் வந்து 15ஆம் நூற்றாண்டுகளில் ஒட்டமன் எம்பையர்களால் கட்டப்படுகிறது. அந்த காலத்தில் இருந்த என்ஜினியர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு சிறந்த ஸ்ட்ரக்சராகவே கருதப்படுகிறது. இந்த பாலம் இன்னொரு வகையில் முக்கியத்துவம் பெறுகிறது என்னென்னு சொன்னால், பொஸ்னிய யுத்தத்தின் பொழுது 1992 தொடக்கம் 95ஆம் ஆண்டு வரையிலான அந்த யுத்தத்தில் கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்பட்ட நேரம் சரஹேவா மொஸ்டாரில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் தாக்குதலுக்குள்ளானார்கள். இங்கு தேடி தேடி அவர்கள் கொலை செய்தார்கள். அந்த நேரத்திலே ஒரு நாளைக்கு பல நூற்றுக்கணக்கான செல்கள் வீசப்பட்டு இந்த நகரம் ஒவ்வொரு நாளும் தாக்குதலுக்குள்ளாகி கொண்டிருந்தது. அந்த வகையிலே இந்த பாலத்தை முற்றாக குண்டு வைத்து தகர்த்தார்கள். இந்த பாலம் முற்றாக சேதமாக்கப்பட்டது. அதற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலும் 1631களிலே கட்டப்பட்ட ஒரு பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலும் 70% சேதமாக்கப்பட்டது. அதுவும் 2021 திருத்தி அமைக்கப்பட்டது. அதற்கு பிறகு இந்த பாலத்தை அண்டிய பிரதேசம் யுனெஸ்கோ நிறுவனத்தினால் பாதுகாக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக இன்று பிரகடனப்படுத்தப்பட்டு இது சுற்றுலா பயணிகளுக்காக பார்வைக்காக விடப்பட்டிருக்கிறது. எனவே எத்தனை உயிர்கள் பலிகளாகி, எத்தனை உயிர்களை காவு கொண்டு பெண்கள் என சிறுவர்கள் என பல்லாயிரக்கணக்கானவர்களை கொன்று குவித்து இறந்து பல விலைகளை கொடுத்துத்தான் இந்த மொஸ்டார் என்ற இந்த பிரதேசம் அல்லது இந்த நகரம் இன்றும் தலைநிமிர்ந்து நிற்கிறது. ஐரோப்பாவிலே, குறிப்பாக மத்திய ஐரோப்பாவிலே இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழுகின்ற ஊராக இருக்கின்ற இந்த பொஸ்னியாவின் மொஸ்டார் நகரம் முஸ்லிம்களை அதிகமாக கொண்ட ஒரு நகரமாக இன்றும் விளங்குகிறது. ஐரோப்பாவின் எஞ்சியுள்ள முஸ்லிம்கள் நிறைந்த ஊராகவும் இந்த ஊரே விளங்கி கொண்டிருக்கிறது. எம்பையர்கள் இந்த ஊரை 15ஆம் நூற்றாண்டிலே கண்டுபிடித்து இப்படியான பாலங்கள் மூலமாகவும் இப்படியான கட்டிடங்கள் மூலமாகவும் மட்டுமல்லாது கல்வி, கலை, கலாசாரம் என பல் துறைகளிலும் இந்த நாட்டை அபிவிருத்தி அடைய செய்திருக்கிறார்கள். இந்த ஊர் குறிப்பாக அதற்கு பிறகு ஹங்கேரி போன்ற நாடுகளின் கைகளுக்குள் சென்று ஒட்டமன் மற்றும் ஹங்கேரி இரண்டு கலாச்சாரங்களையும் தழுவிய மழுவிய கலாச்சாரமாக இன்றும் மொஸ்தார் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சேர்பிய இராணுவத்தால் இங்குள்ள முஸ்லிம்களை முழுமையாக துடைத்தெறிய முடியவில்லை என்பதுதான் நாம் மொஸ்டாரிலிருந்து காணுகின்ற காட்சிகள்.